கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் நகரில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ கங்காதேஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத கல்யாண வரதராஜ பெருமாள் திருக்கோயில்களின் நாளை நடைபெறும் திரு தேரோட்ட விழாவை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள், ஷோடச உபச்சார பூஜை, தீபாரதனை, பஞ்சமூர்த்திகள் சுவாமி அம்பாள் வானவேடிக்கையுடன் இரவு திருவீதி உலா நடைபெற்றது. இத்திருவீதி உலாவில் விநாயகர், முருகர், அம்பாள், சிவன், பெருமாள் உள்ளிட்ட சிலைகள் அலங்கரிக்கப்பட்டு முக்கிய தெருக்கள் வழியாக வீதி உலா வந்தது. இதனை காண ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வணங்கினர்.